Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி thalippu vadagam எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை ஒரு பாத்திரத்தை நல்லா எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எடுக்க மறந்துட்டேன், வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணி ஆஃப் கேஜி தான் வெங்காயம். வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த thalippu vadagam கூட்டுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவோம். அதை தாளித்து போட்டால் கீரை கூட்டு கூட்டு எல்லா அனைத்து வகையான கூட்டுகளுக்கும் இதை வந்து இதை தாளித்து போடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மஞ்சத்தூள், கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு வாசனை வரும் செமையாக. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுடுங்க. அப்போ தான் நல்லா வாசிக்கும் நல்லா. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறின பிறகு மறுநாள் காலையில் இப்படி இருக்கும். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம உளுந்து ஊற வச்சுட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அதை வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சுட்டு ரெண்டு நாள் காய்ந்த பிறகு விளக்கெண்ணெய் ஊற்றி மறுபடியும் திருப்பி உருண்டை பிடிச்சி வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா இது மாதிரி இருக்கும். இந்த thalippu vadagam ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.